உதாரணத்திற்கு இந்த வடமாநில பிரச்சனை, இங்கே தொழிலாளர்கள் பிரச்சனை வரும்பொழுது நான் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டேன், எதுக்கு அப்படிலாம் நீங்க பண்றீங்க, அதுக்கு தான் தொழிலாளர் பிரச்சனை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, திமுக அரசு என் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. இந்த மாதிரி வந்து வடமாநில பிரச்சனை வந்து அண்ணாமலை வந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசுறதால காவல்துறை சூமோட்டோ சென்னையில என் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்ப நான் அந்த வீடியோலாம் விட்டேன். இந்த மாதிரி வடமாநில தொழிலாளர்களை பத்தி நீங்க திமுக சொன்ன ஒரு ஒரு கருத்தை பார்ப்போம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் தேர்தல் பரப்புரையின் போது வடமாநில தொழிலாளர்களை பத்தி என்ன பேசுனாங்க, அது dhayanithimaran அவர்கள் வடமாநில தொழிலாளர்களை பத்தி என்ன பேசுனாங்க அவர் வீடியோ, டிஆர்பி ராஜா அப்ப IT wing தலைவரா இருக்காரு, இப்ப அமைச்சரும் IT wing தலைவரா இருக்காரு, அவரு டிஎம்கே ஐடி விங்ல வடமாநில தொழிலாளரை பத்தி என்ன போட்டிருக்காங்க, அதையெல்லாம் போட்டுட்டு கேட்டேன். எதுவுமே கருத்து சொல்லாத என் மேல காவல்துறை எஃப்ஐஆர் போட்டிருக்குன்னா நடுநிலைமையால் இருக்கக்கூடிய காவல்துறை ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் முதலமைச்சர் ஸ்டாலின் மேல போடணும், ரெண்டாவது எஃப்ஐஆர் dhayanithimaran மேல போடணும். இவங்க எல்லாருமே பேசியிருக்காங்க. நான் இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிப்பதற்காக பேசி என் மீது எஃப்ஐஆர் மாநில காவல்துறை போடுதுன்னா இவங்களையும் விட்டு வச்சிருக்கீங்க. அந்த வீடியோ மறுபடியும் இப்ப எட்டு மாதம் கழிச்சு மறுபடியும் இப்ப வெளியே வந்திருக்கு. ஆனா ஒரு இஷ்யூவோட க்ளோஷர் வந்து மன்னிப்பு எப்பவுமே. இல்ல நான் தெரியாம சொல்லிட்டேன், அல்லது நான் உண்மையாலுமே உள்நோக்கத்தோடு சொல்லல, அல்லது வந்து எனக்கு அந்த மாதிரி எண்ணம் இல்லை அப்படின்னு dhayanithimaran அவங்க சொல்றாங்க அப்படின்னா இது நிச்சயமா வந்து எண்ட் ஆயிரும். இது ஏன் திரும்ப இந்த வீடியோ அதிகமா இருக்குன்னா, இந்த இந்தி கூட்டணி நிதிஷ்குமார் அவர்கள் அந்த மீட்டிங்ல குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய டி ஆர் பாலு அவர்கள் அந்த மீட்டிங்ல இருந்த பொழுது நிதிஷ்குமார் அவர்கள் தாம் ஹிந்தியில பேசுறத தமிழ் மொழிபெயர்ப்புக்கும் ஆங்கில மொழிபெயர்ப்புக்கும் அனுமதிக்கிறார். ஸோ அந்த சர்ச்சை தான் தொடர்ந்து இப்ப ஒரு ஒருத்தரா எடுத்தெடுத்து போடுறாங்க. இதற்கு இப்ப பீகார்ல இருக்கக்கூடிய கூட்டணி தலைவர்களை தேஜஸ்வி யாதவ் உட்பட யூபியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய கூட்டணி தலைவர்கள், சமாஜ்வாடி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதற்கு இன்னைக்கு திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இது பழைய வீடியோ, இப்போதுக்கு இதை பத்தி பேசுறீங்க, பழைய வீடியோவோ புது வீடியோவோ, இது நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு வடமாநில தொழிலாளர்கள் மீதும் வட மாநிலத்தை பற்றியும் உங்களுடைய கருத்தை மக்கள் இப்ப இந்தியா முழுவதும் பாக்குறாங்க. பிரச்சனையை நாங்க உருவாக்கலைன்னா இந்தி கூட்டணியில் நீங்க சேர்ந்த பிறகு அதுல இருக்கக்கூடிய முரண்பாடுகளை மக்கள் பார்ப்பதற்காக யாரோ ஒருத்தர் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அதனுடைய சர்ச்சை இப்ப பாக்குறோம். நான் முதல்ல இருந்து சொல்றதுன்னா உங்களுடைய திமுகவுடைய முகமே அப்படித்தான். இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை நாளா யூபியை கேவலமா பேசினாங்க, யூபினா மோசம்னு சொன்னாங்க. இன்னைக்கு யூபி பாத்தீங்கன்னா பத்து நாட்களுக்கு முன்பு இந்தியாவினுடைய இரண்டாவது பொருளாதார ஸ்டேட்டா மாறி இருக்கு. தமிழகம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக ரெண்டாவதா இருந்தோம், இன்னைக்கு மூணாவதா வந்திருக்கோம். ஸோ இவ்வளவு மோசமாக அவங்க யூபியை பேசி பேசி தமிழகத்தை கண்டுக்காம யூபி இன்னைக்கு இரண்டாவது இடத்துக்கும் தமிழகம் மூன்றாவது இடத்துக்கும் போயிடுச்சு. அதனால திமுக திமுக அரசு இன்னைக்கு கண்ணாடியில தன்னுடைய முகத்தை பார்க்கணும். மற்ற மாநிலங்களுடைய வளர்ச்சி எப்படி, தமிழகத்தினுடைய வளர்ச்சி எப்படின்னு கண்ணாடியில முகத்தை பார்க்கணும், கண்ணாடியில பார்க்கணும்.
இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் எவ்வளவு வேகமாக வேகம் வேகம் எடுக்குது, வளர்ச்சி எவ்வளவு வேகமா இருக்கு. தமிழகம் குறிப்பா இந்த ஊழல்னால ஒரு க- ஒரு ஒரு கம்பெனி வந்தாவே கமிஷன் கொடு, இருபது பர்சன்ட் கொடு, பத்து பர்சன்ட் கொடுன்னு சொல்லி சொல்லி இந்த ஊழல்னால தமிழகத்தினுடைய வளர்ச்சி எவ்வளவு பின்னாடி போகுது அப்படிங்கிறது அனைத்தையுமே திமுக அரசு ஒரு கண்ணாடியில முகம் பார்க்கணும். இவ்வளவு பெருமைகள் இருக்கக்கூடிய தமிழகம், இவ்வளவு ரிசோர்சஸ் இருக்கக்கூடிய தமிழகம், கல்வித்துறையிலே சிறந்து விளங்கக்கூடிய தமிழகம் எதற்காக தன்னுடைய இரண்டாவது இடத்தை விட்டுவிட்டு மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கோம்? முதல் இடம் மகாராஷ்டிரா பிடிக்க நம்ம போயிருக்கோம், இன்னைக்கு மூணாவதுக்கு வந்தாச்சு. அப்ப என்ன திராவிட மாடல் அரசுன? நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கடனை ஏழரை கோடி அதிகப்படுத்திருக்கீங்க, ஏழரை லட்சம் கோடி. அது திராவிட மாடல் அரசா? நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இரண்டாவது பொருளாதார ஸ்டேட்டா நாடா இருந்த தமிழகம் இன்னைக்கு வந்து மூன்றாவது இடத்திற்கு போயிருக்கு, திராவிட மாடல் அரசா? இதை மக்கள் கேட்கறாங்க. அதனால இது எல்லாம் மறைத்து விட்டு வெறும் இந்தி கூட்டணி அப்படின்னா முரண்பாடுகள் இருக்கக்கூடிய கட்சிகள் எப்படி ஒரு கூட்டணியில் இருக்க முடியும்? இதுதான் என்னுடைய கருத்து. தொடர்ந்து இதை பத்தி நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன்.